வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. எள் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. செம்மையாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி தாங்க செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு சுவையாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல எள் பொடி செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள், அரை டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, அரை டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இலைகள் ரெண்டு கொத்து, காரத்துக்காக மிளகாய் ஒரு மூணு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ஆறு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் வறுத்துட்டு நம்ம பவுடர் பண்ணிக்கணுங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. முதல்ல வந்து உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி விதை, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, காரத்துக்காக மிளகாய் மூணு மிளகாங்க. என்னுடைய மிளகாய் நான் நீட்ட வாக்கில் இருக்கிறதுனால ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் சின்ன மிளகாய் இருந்தால் ஆறுலேருந்து ஏழு மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிதமான தீயில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுப்பட்டுட்டு இருக்கு பாருங்கள். அதோடய கலர் நல்லா மாறி வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கிங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுபட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை இலைகள் ரெண்டு கொத்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை இலைகளையும் நல்லா வறுத்துக்கலாம். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வெள்ளை எள் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். எள் ஏன் நம்ம லாஸ்ட் ஆட் பண்ணுறோன்னா எள் டக்குன்னு பொரிஞ்சிருங்க. அதனால தான் லாஸ்ட் ஆட் பண்ணால் அந்த சூட்லேயே நம்ம வறுத்துக்கலாம். அதனால தான். இப்போ எள் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். கலரும் நல்லா மாறி வந்திருக்கு எல்லா கலருமே. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ஆற விட்டுக்கலாங்க. ஆற விட்ட பிறகு இதை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்தோன்னா நமக்கு எள்ளு சாதத்துக்கு தேவையான எள்ளு சாத பொடி வந்து தயாராகிடுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு நல்லா பவுட்ரு பண்ண மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாகணும்னு அளவு இல்லைங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் ஓகே தான். ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. ரவை பதத்தோட கொஞ்சம் நைஸாக இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், நான் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நமக்கு இப்போ எள்ளு சாதம் செய்ய எள்ளு பொடி வந்து தயாராக இருக்குங்க. இப்போ நம்ம எள்ளு சாதம் தாளிப்புக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, தேவையான அளவு முந்திரி பருப்பு, ரெண்டு காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை இலைகள் சிறிதளவுங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாய் அகலமான வாணல் வச்சுக்கிங்க. வாணல் நல்லா சூடான பிறகு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு வரமிளகாக சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுருக்கேங்க. அந்த வரமிளகா ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிங்க. உங்கள்கிட்ட வேர்க்கடலை இருந்தாலும் நீங்கள் வேர்க்கடலை இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஆட் பண்ணலை. இப்போ நல்லா இது பொரிஞ்சு வந்து கலர்லாம் மாறிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் சாதம் வந்து ஒரு இரநூ இரநூறு கிராம் சாதம் வந்து நான் வேக வச்சு உப்பு சேர்த்தே வேக வச்சு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நீங்கள் வெரைட்டி ரைஸ் செய்கிறப்ப நீங்கள் சாதம் வடிக்கிறப்பயே உப்பு சேர்த்து வேக வச்சிட்டிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எள்ளு சாத பொடியை வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன்லேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ரெடி பண்ண பொடியை வந்து ஒரு கிலோ அரிசி வரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. நம்ம இப்போ ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது கிராம் அரிசிக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் சாதத்துக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டால் நமக்கு சூப்பரான சுவையான கருப்பு எள்ளு பொடி சாதம் வந்து தயாராகிடுங்க. செம்மையாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் திரும்ப செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா உதிரியாக பொல பொலப்பாக சாதம் வடிக்கிறத நல்லா உதிரியாக பொல பொலப்பாக வடிக்கணுங்க. நல்லா உதிரியாக வரணும்னா நீங்கள் சாதம் வடிக்கிறப்போ உப்பு சேர்க்குறப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்து வடிச்சிங்கன்னா உதிரியாக பொல பொலப்பாக இருக்குங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான எள்ளு சாதம் தயாராகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பா எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.